சிவபுராணம் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஆனா இதுக்குள்ள அகத்திய மாமுனிவர் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கார். இது வெறும் ஒரு பக்தி பாடல் மட்டும்தானா, இல்ல இதுக்குள்ள ஆழமான அறிவியல் ரகசியங்கள் ஏதாச்சும் புதஞ்சிருக்கா? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு பாட்டு கேட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் ஒரு பழங்கால பாடல். வெறும் ஒலி நம்ம உடம்ப குணப்படுத்த முடியுமா? இது வெறும் குருட்டு நம்பிக்கையா, இல்ல இதுக்கு பின்னால உண்மையிலே சயின்ஸ் இருக்கா? இந்த கேள்விக்குள்ளதாங்க அகத்தியரோட அந்த பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. சோ முதல்ல நம்ம சிவபுராணத்தை ஒரு பக்தி பாடலா மட்டும் பாக்குறத நிறுத்தணும். அகத்தியரோட பார்வையில இது ஒரு பவர்ஃபுல்லான சவுண்ட் தெரப்பி. அப்போ சவுண்ட் தெரப்பினா என்ன? பாருங்க, சிவபுராணம்ங்கிறது வெறும் வார்த்தைகளோட தொகுப்பு கிடையாது. அதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம உச்சரிக்கும் போது நம்ம உடம்புக்குள்ள ஒரு விதமான வைப்ரேஷன், அதாவது அதிர்வலைகள் உருவாகுதாம். அந்த வைப்ரேஷன்ல தான் மொத்த ரகசியமும் இருக்கு. சரி, இந்த சவுண்ட் தெரப்பி எப்படி வேலை செய்யுதுன்னு கேக்குறீங்களா? நாம சிவபுராணத்தை கரெக்டா உச்சரிக்கும்போது நம்ம உதடுகளோட அசைவு இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பெஷலான வைப்ரேஷனை உருவாக்குது. இந்த வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ள போய் நம்ம உள்ளுறுப்புகளை மெதுவா தூண்டி விடுது. இதனால என்ன ஆகுதுன்னா, வீக்கா இருக்கிற உறுப்புகள் கூட திரும்பவும் புத்துணர்ச்சி அடையுது. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை டியூன் பண்ற மாதிரி நம்ம உடம்பே தன்னைத்தானே சரி செஞ்சுக்குது.
ஓகே, அப்போ எப்படி பாடணும்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா அகத்தியர் அதோட நிறுத்தல. எங்க எப்போ பாடுறோங்கிறது அதை விட முக்கியம்னு சொல்றாரு. அது என்ன அப்படி ஒரு மலை ரகசியம்? வாங்க பார்க்கலாம்.
அகத்தியர் சொல்ற அந்த பிராக்டிஸ் பேர் தான் கிரிவலம். அதாவது திருவண்ணாமலைய சும்மா ஒரு மலையா பார்க்காம சிவனோட உருவமாவே நினைச்சு அந்த மலைய சுத்தி சிவபுராணம் சொல்லிக்கிட்டே நடக்கணும். முக்கியமா அதிகால நேரத்துல. அப்போதான் நம்ம உடம்புல பலவீனமா இருக்கிற உறுப்புகளுக்கு புது சக்தி கிடைக்கும். நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்தையும் நாம உணர முடியும்னு சொல்றாரு. இப்போ நீங்க நினைக்கலாம், இது வெறும் வாக்கிங் தானேன்னு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. சாதாரண வாக்கிங் நம்ம உடம்புக்கு மட்டும்தான் நல்லது. ஆனா இந்த கிரிவலம் போய் சிவபுராணம் சொல்லும்போது அது நம்ம உடம்பு, மனசு, ஆன்மா இந்த மூணுக்குமே எனர்ஜி கொடுக்கிற ஒரு கம்ப்ளீட் பயிற்சியா மாறுது. சரி, ஏன் இந்த அதிகாலை நேரத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம்? சயின்ஸ் படி பார்த்தா சூரியன் உதிக்கும் போது நம்ம பிரபஞ்சத்திலிருந்து வர சக்தி வாய்ந்த காஸ்மிக் கதிர்கள், அதாவது காஸ்மிக் ரேஸ், பூமி மேல அதிகமா படுமா. அந்த நேரத்துல நாம கிரிவலம் போகும்போது நம்ம உடம்பு ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி அந்த காஸ்மிக் எனர்ஜியை அப்படியே உறிஞ்சுக்கணும்.
ஓகே, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா ஈஸியா இருக்கு இல்லையா? ஆனா இந்த பயணத்துல ஒரு ஆச்சரியமான ட்விஸ்ட் இருக்கு. ஒரு முரண்பாடு, ஒரு ரகசியம். அதுதான் இப்போ நாம பார்க்க போறோம்.
இங்க ஒரு கேள்வி வருது. இவ்ளோ நன்மை தர்ற ஒரு பயிற்சி ஏன் ஒருத்தருக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கணும்? கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? இதுதான் இந்த பயணத்தோட மைய புதிரே.
இந்த கேள்விக்கான பதில் இந்த நம்பர்ல இருக்கு, 50%. உங்க ஆன்மீக பயணத்தை ஒரு 100 படி இருக்கிற மலைன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ இந்த 50%ங்கிறது கரெக்டா பாதி தூரம். இங்கதான் அகத்தியர் நம்மள ஆச்சரியப்படுத்துறாரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? கஷ்டம் வருதா, பயப்படாத, அது ஒரு நல்ல சைன், நீ பாதி கிணத்தை தாண்டிட்டேன்னு அர்த்தமா. அடேங்கப்பா! அதாவது நீங்க சந்திக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு காட்டுறதுக்கான ஒரு அடையாளம். ஆனா ஏன் இந்த கஷ்டங்கள் வருது? இது நம்ம விதியா? இல்லவே இல்ல. இது ஒரு காஸ்மிக் டெஸ்ட், ஒரு பிரபஞ்ச சோதனைன்னு அகத்தியர் சொல்றாரு. நீங்க அந்த 50% மார்க்க தாண்டும் போது பிரபஞ்சத்துல இருக்கிற கிரக சக்திகள் உங்களை டெஸ்ட் பண்ணுமா. போதும்டா சாமி, திரும்பவும் பழையபடி உலக வாழ்க்கைக்கு போயிடுன்னு சொல்லி உங்களை மாயைக்குள்ள திரும்ப இழுக்க முயற்சி பண்ணும். அந்த கிரகங்கள் என்ன நினைக்குமாமா, அடடா இவன் நம்ம கண்ட்ரோல்ல இருந்து தப்பிச்சு போறானேன்னு நினைச்சு உங்களோட மன உறுதியை உடைக்க பாக்கும். இது உண்மையிலே நம்மள ஒரு ஆட்டம் காண வைக்கிற ஒரு பவர்ஃபுல்லான டெஸ்ட். சோ இதுலேருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, இந்த சோதனைகளை பார்த்து பயந்து பின்வாங்கவே கூடாது. உறுதியா நின்னு இது எல்லாம் தாண்டி போனா மட்டும்தான் நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த உண்மையான சக்தியை நாம உணர முடியும். அந்த தெய்வீக நிலையை அடையவும் முடியும். இப்போ கடைசியா சிவபுராணத்தோட முழுமையான சக்தி என்ன, அதோட உண்மையான நோக்கம் என்னன்னு பார்க்கலாம். அப்போ சிவபுராணம்ங்கிறது வெறும் பாட்டு கிடையாது. அது நம்ம கையில ரெண்டு பவர்ஃபுல்லான ஆயுதங்களை கொடுக்குது. ஒன்னு, நம்ம உடம்ப குணப்படுத்துற ஒரு மருந்து. இன்னொன்னு, நம்ம கர்ம வினைகளை வெட்டி வீழ்த்துற ஒரு கூர்மையான வாள். இதிலிருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். உங்க வாழ்க்கையில வர போராட்டங்கள் எல்லாம் தண்டனைகள் கிடையாது. அவை வெறும் தடைகளும் கிடையாது. நீங்க சரியான பாதையில, முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு காட்டுற அடையாளங்கள். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற மிகப்பெரிய கஷ்டங்கள்னு நினைக்கிறதெல்லாம் உண்மையிலே உங்க மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கான அறிகுறிகளா இருந்தா எப்படி இருக்கும்?